அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய தொகுப்பு தான் இது. சொல்லப்போனால் அதனுடைய செகண்ட் பார்ட் சொல்லலாம். அதாவது என்னதுன்னா, அந்த அறம் உண்மையில் சொல்லப்போனால் நேற்று அந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விட்டுட்டேன் பாருங்கள். அந்த ராம்ன்ற பேரே அறம்ன்றதுலேருந்து வந்தது தான். அறம்னாவே ஒழுக்க நெறி சம்மந்தப்பட்டது, சமுதாய ஒழுக்கங்கள், அந்தந்த காலகட்டத்தில் நம்ம ஏற்படுத்தி கொள்கின்ற சில வேத உபன்யாசங்கள், அதில் சொல்கிற ஒழுக்கங்கள், அப்புறம் அவங்கவுங்க குடும்பங்களுக்கு ஏற்ற மாதிரி அல்லது ஒரு நாட்டில் ஏற்படுத்துகிற சட்டத்திட்டங்கள் படி, அப்படி எல்லா வகையிலும் பார்த்தாலும் அது ஒரு ஒழுக்க சம்பந்தமான ஒரு விஷயமா அந்த அறம்ன்றது இருக்குது. அந்த அறம்லேருந்து தான் அந்த ராம்ன்றது வருது. அந்த அறம்ன்றதுல அந்த ராவுக்கு கால் போட்டு அந்த ராம் அப்படின்னு வந்துடுது உங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நேற்று நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன். அந்த ராமாயணம்ன்றதே எப்படின்னா ரொம்ப அறம் சார்ந்து தான் இருந்தது. அதாவது அவங்க வீட்டில் சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்கன்னா அது யாரோ ஒருத்தர் ஏற்றி விட்டு அதனால் சொன்னது, காட்டுக்கு போனால் தான். ஏன்னா அவங்க பையன் வரணும், பையன் பரதன் தான் வரணுன்றதுக்காக வேண்டி சொன்னது அது. ஆனால் அதில் ஆராய்ஞ்சு பார்க்குற மாதிரி ஒரு விஷயமா மகாபாரதத்தில் இருக்குது. ஹரி, ஹரின்னா அறிவு, அதுக்கு சமஸ்கிருத விட ஹான் இருக்குது. ஆனால் அந்த ஹரி, அந்த ஹரின்றது தான் ஹரின்னு இருக்குது. ஹரின்னாவே நம்மளுக்கு விஷ்ணுன்னு தெரியும். விஷ்ணுன்னா கண்ணன். மகாபாரதத்தில் நம்மளுக்கு மெயின் விஷயம் வந்து விஷ்ணு, அவருடைய ஃபோக்கஸுக்கு தான் ஃபுல்லாக இருக்கும். இப்போ ராமாயணத்தில் வந்து எப்படின்னா, இவர் அதில் விஷ்ணுவே இறங்கி வேலை பார்த்தது மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு இதில் மகாபாரதத்தில் வந்து விஷ்ணுவே கண்ணன் ரூபத்தில் வந்து அவரவே எல்லாத்தையும் பண்ணுறது மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் ராமாயணத்தில் அந்த அறம் என்ற விஷயம், அந்த ராமன்ற விஷயத்தில் அப்பா சொன்னாருன்னு உடனே காட்டுக்கு போகிற விஷயன்றது உங்களுக்கு. அப்புறம் வந்து மனைவி இது பண்ணால் அதை அப்படியே விடாமல் அதை நம்ம போய் போரிட்டு அவங்க மீட்டு கொண்டு வந்தால் தான் நம்மளுக்கு ஒரு சமுதாயத்தில் ஒரு இது இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த இது நேர்மையை, நீதியை, அந்த அறத்தை நிலைநாட்டணும். ஒரு கணவனாக இருந்து சரி போனால் போச்சுன்னு விட்டுறக்கூடாது, அது போயிட்டு நம்ம மீட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக பண்ணதும் சரி, அப்பா சொன்ன உடனே காட்டுக்கு போகிறதும் சரி, அதில் எல்லாமே உங்களுக்கு அந்த அறத்தை தழுவியே இருக்கும் உனக்கு. அதில் எதுவுமே அது நல்லதா கெட்டதா ஆராய்ச்சி இருக்காது. ஆனால் மகாபாரதத்தில் அது நல்லதா கெட்டதாக இருக்கும். அறம்னான்றதுக்காக உடனே முடிவு எடுத்துடலாமா? ஒரு வார்த்தை சொல்லிட்டோமானா அப்படியே நான் எங்கள் அம்மா சொன்னதெல்லாம் கடைப்பிடிப்பேன்னு சொல்லிட்டுன்றதுக்காக வேண்டி அதுக்காக ஒரு பொண்ணு 5 பேரை பண்ணிக்கலாமா? அந்த மாதிரி பீஷ்மர்லாம் அதெல்லாம் நேற்றே சொல்லிட்டேன் நான். பீஷ்மரும் அந்த மாதிரி உடனே எங்கள் அப்பாவுக்காக நான் எது வேணால் விட்டு கொடுப்பேன்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்குறது, நான் வாக்கு எடுத்துக்கினான்னா அது செஞ்சிருவேன்னு பண்ணுறது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதனால் தப்பு நடக்கும்னா அது அப்பாவே ஆனாலும் அது கடவுளே ஆனாலும் அதனால் எல்லாருக்கும் நல்லது கிடையாதுன்னா அதை வந்து மாற்றலாம் அப்படின்ற அறிவை யூஸ் பண்ணி அந்த கண்ணன் வந்து ஹரின்றது அதுதான் அப்படின்றது தான் நேற்று நான் சொன்னது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் எதுக்கு இந்த உத்தரகோச மங்கைன்ற விஷயத்தை போட்டேன்னா, வீடியோ மூலமாகவே உங்களுக்கு வந்து நான் நிறைய நம்மளுக்கு சினிமாவில் பார்க்குற விஷயங்கள்லாம் கூட நம்ம பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்கும். இப்போ நாட்டில் என்ன நடக்குதோ, இப்போ கடவுள் சக்தி என்ன இருக்குதோ, அது வந்து சினிமா மூலமாக நீங்கள் ஒரு வீடியோவோ சீரியலோ பார்க்குறீங்கன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் தொடர்ந்து கவனிச்சுட்டு இருந்தீங்கன்னா பிரபஞ்சம் அதை பயன்படுத்தி உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லும். அதே மாதிரி தூரந்து போடுறாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு கும்பாபிஷேகம், கோயிலேருந்து அப்படியே டைரெக்டாக லைவாக போகிறது. இப்போ ஐயப்பனுடைய இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அந்த லைவாக போகிறது, அந்த மகர ஜோதி மகர விளக்கு லைவாக போகிறது, அதுக்கப்புறம் அந்த திருச்செந்தூரில் நடக்கிற அந்த கந்தசஷ்டி விழாவில் சூரசம்ஹார இது வந்து லைவாக போகிறது, அதுக்கெல்லாம் நீங்கள் தொடர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தால் கூட அந்த வீடியோவுக்கும் உங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கும் சம்மந்தம் இருக்கும். நீங்கள் நிறைய என்ன பண்ணுறதுன்னா, ஜென்ஸு மோஸ்ட்லி வந்து பூஜை ரூம் போகிறது, பூஜை பாத்திரம் கழுவுறது, பூ வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ண மாட்டீங்க. ஆனால் ஆன்மீகமாக உங்களுக்கு கோயில் நிறைய போயிடுவீங்க, வீடியோ நிறைய, வீடியோலேயே நிறைய சாமி இதுங்களை உற்சவம், அந்த தரிசனம் அதெல்லாம் பார்த்துருவீங்க. ஆனால் அதன் மூலமாகவும் உங்களுக்கு அருள் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் ஒவ்வொரு காலம் மாறும்போதும் உங்களுக்கு நிறைய புது புது விஷயங்கள் வரும்போது அதன் மூலமாக மனசில் மட்டும் என்ன இருக்குதுன்னா, இல்லை இல்லை வீடியோவில் மூலமாக போயிட்டு நம்மளுக்கு எப்படி அதெல்லாம் இருக்கும்னு இருக்குது. அப்போ எதுக்கு மகர ஜோதி விளக்கு எதுக்கு நீங்கள் லைவில் காட்டுறாங்கன்றதுக்கு அது ஏன் லட்சக்கணக்கான பேர் அதை லைவில் காட்டுற விஷயத்தை வீடியோவில் பார்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஐயப்பன் கோயிலுங்களில் அதை டைரெக்டாகவே பெரிய ஸ்க்ரீன் வச்ச இது வச்சிடுறாங்க உங்களுக்கு. அங்கேருந்து அந்த லைவ் காட்டுறாங்க இல்லைங்களா மகர ஜோதி. அது ஊர் உலகத்தில் இருக்கிற எங்கெங்கெல்லாம் முக்கியமான ஐயப்பன் கோயில் இருக்குதோ அந்த இடத்துல வச்சிடுறாங்க. பெரிய பெரிய டிவி இங்கே வச்சிடுறாங்க உங்களுக்கு. அங்கேருந்தே டைரக்ட் ரிலே பார்க்கறதுக்காக அந்த நேரம் அங்கே கரெக்டாக அந்த மகர ஜோதி காட்டுற சமயம் சேம் சமயத்தில் இங்கே உள்ளூரில் இருக்கிற ஐயப்பனுக்கு அந்த ஆர்த்தி அதே சமயத்தில் அதில் காட்டும்போதே காட்டப்படுது. அப்போ அந்த பக்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஸ்க்ரீனில் தெரியத்தையும் பார்த்துக்கிறாங்க, அந்த உள்ளே வந்து இங்கே அவங்க உள்ளூரில் இருக்கிற அந்த ஐயப்பனுக்கும் அதே சேம் சமயத்தில் காட்டும்போது பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட அப்படின்றான். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, உலகத்தினுடைய முதல் சிவன் கோயில் வந்து அந்த உத்தரகோசை மங்கை கோயிலில் இருக்கின்ற மங்களநாதரும் மங்களநாயகியும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இதில் சில சம்மந்தம் இருக்குது. அதனால் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி சிவபிரபாகர சித்தர் நீங்கள் அவர் கூட சேர்த்து வணங்கணும். கனகம்பட்டி பழனிசாமி ஐயாவும் புனர்பூசன்றதுனால இந்த 3 சித்தரையும் கூட நீங்கள் சேர்த்து வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க எல்லாரையுமே சேர்த்து நினச்சா போதும், என் தம்ப்நெயிலில் பார்த்துட்டு எல்லாரையும் போற்றி போற்றி சொல்லிட்டா கூட போதும். ஆனால் கனெக்ட் பண்ணணும். ராமநவமி அன்றைக்கி நீங்கள் ஸ்ரீராம் ஜெயம் எழுதுங்க, அது முக்கியமாக. ஆனால் நீங்கள் பண்ணுறது எப்படி பூஜை பண்ணுவீங்களோ பண்ணுங்க, கோயில் போங்க. ஆனால் 12 10:30 வரைக்கும் தான் இருக்குது புனர்பூசமும். இது நவமி ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அந்த புனர்பூசம் 10:30 வரைக்கும் தான் இருக்குது சண்டே.
அதனால் இந்த சித்தர்களை எல்லாரையும் சேர்த்து கும்பிடுங்க, அதுக்கு ஒரு பவர் இருக்குது. ஏன்னா இதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் இருக்குதுன்னு. இன்னும் சொல்லப்போனால் அவர் கூட பாம்பன் சாமிகள் சித்தர் கூட கனெக்ஷன் இருக்குது உங்களுக்கு. இன்றைக்கி ஒரு வியூவர் போட்டிருந்தாங்க, பாம்பன் அந்த அந்த பாம்பன் சுவாமிக்கு அந்த பேர் வந்ததே அதுதான் காரணம். அவர் அந்த ராமேஸ்வரத்தில் தான் பிறந்தார். அவருக்கு அந்த பாம்பன் சுவாமிகள்னு இப்போ திருவான்மியூரில் ஜீவசமாதி இருக்குது. ஆனால் பாம்பன் சுவாமிகளுக்கு பேர் வந்ததுக்கு காரணமே அந்த பாம்பனுடைய பாலம் அங்கே இருக்குது பாருங்கள் ராமேஸ்வரத்தில், அதுதான். இப்போ நான் ஒரு ராமேஸ்வரத்தில் அந்த பாம்பன் பாலத்தை மோடிஜி திறந்து வைக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு வியூவர் இப்போ போட்டிருந்தாங்க எங்களுக்கு. சீதாலட்சுமின்றவங்க போட்டிருந்தாங்க. யார் போட்டது? சீதாலட்சுமின்றவங்க போட்டிருந்தாங்க கமெண்ட்டில். இப்போ வந்து அந்த மாதிரி அவங்க மோடி வந்து அது ஏற்கனவே இருக்கிறத புதுப்பிச்சோ அது ஒன்று ராம இதை அன்னைக்கு பண்ண போகிறாங்கன்னு. அப்போ தான் யோசிச்சுட்டேன், அடடா நம்ம 3 சித்தர் சொன்னோம், ஆக்சுவலாக பாம்பன் சித்தர் கூட இதுக்கு நம்மளுக்கு கனெக்ஷன் இருக்குது. ஏற்கனவே நான் பாம்பன் சித்தர்கள் வந்து மயூர பந்தம் தான் 27 நாள் நீங்கள் படிங்க, ஒரு 27 நாள் ஒரு ஒரு நாளும் 27 முறை சொல்லணும். அது 5-6 லைன் தான் இருக்கும். அது அதை நான் தம்ப்நெயில்லையும் போட்டிருக்கேன், அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டிருக்கிறேன். நீங்களே ஒரு நெட்டில் போய் அந்த இது மயூர பந்தம்னு போட்டால் வரும். அது அதை 27 முறை சொல்லணும், 27 நாள் சொல்லணும். அது ரொம்ப பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துன்ற வீடியோவை நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி இப்போ அந்த ராம இது அன்றைக்கி கூட நீங்கள் வேணால் தொடங்கணுன்னா தொடங்கலாம். அந்த ராமநவமி அன்றைக்கி கூட அந்த நான் 27 முறை சொல்ல சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதை தொடங்கலாம். கிருத்திகை அன்றைக்கி சொன்னேன் அத்தை, கிருத்திகைக்கும் பாம்பன் சுவாமிகளுக்குமே ஏதோ ஒரு தனியாக ஒரு சம்மந்தங்குதுன்னு சொல்லி சொன்னேன். இந்த ராமநவமி ஏன்னா அவருடைய இதுவே அந்த பாம்பன் சுவாமி பேரே அந்த ராமேஸ்வரத்தில் இருக்குதுன்றதுனால ராமநவமி அன்றைக்கி கூட அந்த 27 முறை அந்த மயூர பந்தத்தை சொல்ல தொடங்கி 27 நாள் சொல்லலாம் நீங்கள் அப்படின்றத மறுபடியும் நான் உங்களுக்கு அதை நினைவு பண்ணுறேன். அப்புறம் நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, ராமநவமி கூட நீங்கள் இந்த சித்தர்கள்லாம் கூட சேர்த்து கும்பிடணுன்னு, அது கூட பாம்பன் சுவாமிகள் நீங்கள் சேர்த்துக்கலான்றது ஒன்று. இது இன்னொரு விஷயம் நான் சொன்னேன் பாருங்கள், இப்போ வீடியோ மூலமாக உங்களுக்கு அது சில அருள் கிடைக்கும், அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் அப்படின்னு. உத்தரகோச மங்கையினுடைய கும்பாபிஷேகம் நீங்கள் போட்டிங்களான்னா இப்போவே நடந்துட்டு தான் இருக்குது, சரிங்களா? 4ஆம் தேதி தான் நடக்குது. ஆனாலும் நீங்கள் போயிட்டு சண்டே போய் பார்த்தீங்களான்னு இப்போயே கூட நீங்கள் விருப்பம் தான் போய் பார்க்கலாம். ஆனால் பர்டிகுலராக ராமநவமி அன்னைக்கு நீங்கள் ஒன்றுமே, நான் பர்டிகுலரு வீடியோ சொன்னால் தான் நான் அவங்களுக்கு வியூஸ் நிறைய வரத்துக்கு சொல்கிறேன்னு அர்த்தம். நிறைய பேர் போய் அங்கே வீடியோ எடுத்துருக்குறாங்க, நிறைய பேர் போயிட்டு இங்கே லைவில் காட்டுறாங்க, தந்தி டிவியில் இப்போ காமிச்சிட்டு இருந்தாங்க காலையில். ஆனால் இன்னும் நிறைய சேனல்காரங்க போய் அதை எடுத்திருப்பாங்க. நான் வந்து உங்களை பர்டிகுலர் சேனல் சொல்லி பாருன்னு சொல்லலை. இங்கே வெறும் உத்தரகோச மங்கை கோயில் கும்பாபிஷேகம்னு நெட்டில் போடுங்க. அப்போ ஒரு வீடியோ ஏதாவது ஒன்று நல்லா கிளியாரிட்டி இருக்கிற மாதிரி நல்லா அது காட்டுற மாதிரி வரும். ஏற்கனவே லைவில் வந்ததெல்லாம் கூட அப்படியே தான் இருக்கும். ஏற்கனவே லைவில் வந்த வீடியோங்கெல்லாம் கூட நெட்டில் நீங்கள் அப்படி போய் தேடினோடனே அதெல்லாம் வரும். ஆனால் அதை வந்து நீங்கள் ராமநவமி அன்னைக்கு, இன்னும் சொல்லப்போனால் அந்த அன்றைக்கி ஃபுல்லாகவே நவமி இருக்குதுன்றதுனால நீங்கள் எப்போ வேணால் பார்க்கலாம். நான் மற்றதெல்லாம் நான் சொன்னேன் பாருங்கள், எழுதுறது அதெல்லாம் வேணால் 10:30க்குள்ளே புனர்பூசம் இருக்கிற வரைக்கும் சமயத்தில் முடிக்கலாம். ஆனால் அன்றைக்கி நவமி ஃபுல்லாகவே இருக்குது. அந்த சமயத்தில் நீங்கள் 18 முறை நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு நீங்கள் செக் பண்ணிக்கிறதுக்காகவே இதை நான் போடுறேன். அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது எப்படின்னா, அந்த வீடியோ எடுத்துக்கோங்க. அந்த வீடியோவை உள்ளே அந்த கும்பாபிஷேகத்தெல்லாம் காட்டுவாங்க இல்லைங்களா, அதில் ஒரு வேறு எதனா பாட்டு போயின்னு இருக்கும் சத்தமாக, அந்த பாட்டு சவுண்டை குறைச்சிருங்க. இல்லை வெறும் மேலதாளுங்க அந்த இதுங்க மேலெல்லாம் அந்த கலசத்து மேலெலாம் தண்ணி ஊற்றுறது அந்த காட்சி மட்டும்தான் இருக்குதுன்னா சவுண்டு குறைக்க தேவையில்லை. பாட்டு மாதிரி எதனா போயிருந்தால் சவுண்டு குறைச்சிருங்க. ஏன் சவுண்டு குறைக்க சொல்கிறேன்னா, நீங்கள் 18 முறை சொல்லணும்ல, அதுக்காக. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே 18 முறை அதில் அந்த உத்தரகோசமங்கை கோயிலில் இருக்கிற அந்த நடராஜ பெருமாள் பேர் வந்து மங்களநாயகர் மங்களநாயகி. அதனால் நீங்கள் உத்தரகோச நான் சொல்கிற மாதிரியே சொல்லணும். உத்தரகோசமங்கை கோயிலில் இருக்கின்ற மங்களநாதர் மங்களநாயகியே போற்றி அப்படின்னு 18 முறை சொல்லணும். இதை கண்டிப்பாக அந்த உத்தரகோசமங்கை என்ற வார்த்தையை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா உலகத்திலேயே ஃபஸ்ட்டு சிவன் வந்து அந்த இடத்துல தான் இருந்தாங்கன்றது ஒன்று. அந்த தமிழ்நாட்டில் ராமநாதபுரத்தில் உத்தரகோசமங்கைன்ற ஊரில் அந்த சிவன் கோயில் இருக்குது. அதுக்கு கும்பாபிஷேகம் இன்றைக்கி பண்ணுறாங்க. அந்த மங்களேஸ்வரி உடனுரை மங்களேஸ்வரர் தான் அங்கே இருக்கிற சிவன். அவர் வந்து இந்த உலகத்தில் சிவன் கோயிலில் புகழ்பெற்ற இந்து கோயில் அது. ரெண்டாவது 5.5 அடி உயர மரகதத்தினாலான அந்த சிலை இருக்குது. நடராஜர் சிலை அது. மரகதத்திலான நடராஜர் சிலை அது. அதுதான் மங்களநாதர். அந்த உடனுரை அம்மா தான் மங்களநாயகி. இந்த ஊர் கோயிலுக்கு வந்து திருவாசகத்தில் 38 இடத்துல அவ்வளோ பெருமை வாய்ந்த இடமா இவரை பற்றி சொல்லியிருக்குது. ஆனால் தேவார பாடல்களை இதை பற்றி பாடலை. இந்த கோயிலினுடைய தலைமரம் வந்து இழந்த நம்ம இலவம் பழம்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த இழந்த இதுதான் அதனுடைய தலை விருட்சமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இலந்தம்பழம் உங்களுக்கு கிடைச்சா கூட நீங்கள் வந்து, ஏன்னா அன்றைக்கி பர்டிகுலராக நான் உங்களை கும்பிட்டு சொல்கிறதுனால அன்றைக்கி கிடைச்சா நீங்கள் வாங்கி வச்சு கூட நீங்கள் வணங்கலாம். மெயினாக அந்த மங்களநாதர் மங்களநாயகியை நான் சொல்கிறது ராமநவமி அன்னைக்கு. ராமநவமி அன்னைக்கு ஏன்னா அந்த ராமேஸ்வரத்தில் உத்தரகோசமங்கை இது கும்பாபிஷேகம் இப்போ நடந்திருக்குது. அதை வணங்குறதுக்கு நீங்கள் அந்த வீடியோ பார்த்து இங்கேருந்தே இருக்கிற இடத்துலேருந்தே உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நீங்கள் உத்தரகோசமங்கை கோயிலில் இருக்கின்ற மங்களநாதர் மங்களநாயகியை போற்றின்னு 18 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் 5 டைம்ஸ் சொல்லலாம். அப்படியே அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே 5 டைம்ஸ் சொல்லலாம். அது நான் சொல்கிறது வீடியோ மூலமாக கூட பலன் தருன்ற விஷயத்தை செக் பண்ணுறதுக்காகவே எனக்காகவே நீங்கள் அதை சொல்லுங்கள். நான் அதை சொன்னேன் பாருங்கள், அந்த மகர ஜோதியெல்லாம் லைவ் காட்டுறாங்க, எல்லா கோயில்லையுமே வைக்கிறாங்க அது உள்ளன்னு சொல்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. அப்போ தான் உங்களுக்கு புரியும். எத்தனை பேர் தெரியுங்களா அந்த கனகம்பட்டி ஐயாவுனுடைய இது போட்டு நான் சொன்னேன் பாருங்கள் 14 வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு.
அவங்க யாரோ ஒருத்தர் வீடியோ அப்லோட் பண்ணுறது தான் தம்ப்நெயிலில் போட்டு நடுவழியில் உன்னை விடுவதற்காக இவ்வளவு தூரம் அழைத்து வந்தேன்னு சொல்லிட்டு கனகம்பட்டி ஐயா பேசுகிற மாதிரி ஒரு வார்த்தை போடுறாங்க. யூடியூபர்ஸ் தான் போடுறாங்க அதை, ரீல்ஸ் போடுறவங்க தான் போடுறாங்க அதை வேர்ட்ஸ் போட்டு. ஆனால் அந்த வேர்டு உனக்கு கரெக்டாக காட்டணுமே, நீ எந்த வேண்டுதலில் இருக்கின்றியோ அதுக்கு சம்மந்தமாக அது உனக்கு காட்டுடுது இல்லை. அந்த வேலையை பண்ணுறது பிரபஞ்சம். போடுறவங்க வீடியோ போடுறவங்க இது வியூஸ் போடணும்னு போட்டுடலாம். ஆனால் பிரபஞ்சம் உனக்கு சரியானவங்களுக்கு எடுத்து போய் அது காட்டுதில்ல. அதனால் பிரபஞ்சத்தினுடைய துணை வீடியோ மூலமாக, டிஜிட்டல் மூலமாக, ரீல்ஸ் மூலமாகவும் நமக்கு இருக்குதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் முதல்ல. அதனால் அந்த நம்பிக்கையோடு அதை பார்க்கணும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் பார்த்தீங்களன்னா பிரபஞ்ச பேசும் மொழிகளில் வீடியோவையும் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. நான் சொன்னேன் பாருங்கள் 14 வருஷம்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் 369 முறை எழுத சொன்னீங்க, நான் அந்த எத்தனை நோட்டு புக் எழுதணும் அது மொத்தத்தையும் நான் எடுத்துன்னு வந்து எங்கள் அம்மா வீட்டில் தான் இப்போ வச்சுட்டுருக்கிறேன், சவுதியிலேருந்து குழந்தை பிறக்கிறதுக்காகவே இந்தியாவுக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த நோட்டுங்களை வச்சுட்டுருக்குறாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அவங்க பக்கத்தில் மிருகசீரிஷம் நீங்கள் வந்து ராகவேந்தர் இது போய் கும்பிடுங்கன்னு சொன்னப்போ ரொம்ப தூரம் அது தேடி போய் அதுக்காக அந்த சிலை இருக்கிற படம் இருக்கிற கோயில் போயிட்டு வந்தாங்க. மிருகசீரிஷத்தில் தான் பிறந்தது குழந்த. ஆனால் அவங்க மைண்டில் இருக்கிறதெல்லாம் வந்து என்னன்னா, எனக்கு கனகம்பட்டி ஐயா 369 தான். ஏன்னா எனக்கு காமிச்சினே இருந்தது. ஒவ்வொரு முறை ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போதும் இன்னும் இதுக்கு மேலே சான்ஸே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் ஒரு வேர்டு பார்ப்பேன், கனகம்பட்டி ஐயாவினுடைய வேர்டு வந்து போட்டிருக்கோம், தம்ப்நெயிலில் தான் போட்டிருப்பாங்க. எப்படி காட்டும்னா, நடுவழியில் விடுவதற்காக உன்னை நான் இவ்வளவு தூரம் அழைத்து வந்தேன் என்ற வேர்டு பார்ப்பேன். இல்லைன்னா வந்து நிச்சயமாக நீ நினைத்தது நடந்தே தீரும்ன்ற மாதிரி பார்ப்பேன். நான் உன் கூட இருக்கிற சாமி, நீ என்னத்துக்கு நீ ஏன் வந்து அதை வந்து நடக்காது நடக்காதுன்னு நினைக்கிற அப்படின்னு எப்பெல்லாம் நான் தோண்டு போகிறனோ, எப்பெல்லாம் நான் இதோடு முடிஞ்சிச்சு உன்னை சாமி கும்பிட்ற வேலை இல்லைன்னு நினைக்கிறனோ, அப்போல்லாம் கனகம்பட்டி ஐயா சொன்ன மாதிரி எனக்கு காட்டும்னா, அது காட்டுன்றது ஒரு வீடியோ வந்து ரீல்ஸ் போடுறவங்க வீடியோ போடுறவங்க தான் போடுறாங்க அத்தை. ஆனால் அவங்க மனசை தேட்டுற விஷயத்தை எடுத்து போய் காட்டுறது கனகம்பட்டி ஐயாவே அவங்க நினைக்கிறதுனால வணங்கத்தினால பிரபஞ்சம் அந்த வார்த்தையை எடுத்துன்னு வந்து அவங்ககிட்ட சேர்க்குது. அந்த மாதிரி உங்களுக்கு வீடியோலேருந்து எல்லாமே இப்போ லைவில் போட கொரோனா சமயத்துலலாம் உங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மா கல்யாணத்துலேருந்து மொத்த பிரசித்தி பெற்ற கோயிலேருந்து லைவாக அப்போ தான் ஆரம்பித்தாங்க. எப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆரம்பிச்சதோ கொரோனாவிலேருந்து ரொம்ப தீவிரமாக போச்சு ஒர்க் ஃப்ரம் ஹோம். வீட்டில் இருந்துக்கிட்டே நீ சம்பாதிக்க முடியும், வீட்டிலேருந்தே 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்க முடியுன்ற நிலமை வந்ததோ, அதே மாதிரி கடவுளினுடைய அருளையும் நீ வீடியோ பார்த்தே உனக்கு கிடைக்கிற உலகமாக இன்றைக்கி இருக்குதுன்றது உங்களுக்கு புரியணுன்றதையும் நான் சொல்கிறேன். அதனால் இந்த கோயிலில் வந்து இந்த மங்களநாதர் சுவாமி, மங்களேஸ்வரி அம்மன் வந்து நடராஜர் சுயம்புலிங்கமாக இருக்கிறாரு. அந்த இடத்துல பைரவர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பாலபைரவர் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அந்த கோயிலில். அந்த கோயிலில் வந்து 7 நிலை கொண்ட அரச கோபுரம், பெரிய பெரிய கோபுரங்களை அந்த இடத்துல அந்த கோயிலில் இருக்குது. அதில் ரொம்ப வந்து 5 கோபுரங்கள் இருக்குது. அதனுடைய உள்ள பிரகாரத்தில் எல்லாமே அழகான வேலைப்பாடு கூட. இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த கோயிலினுடைய முக்கியம் என்னென்னா, யாழி இருக்குது அந்த கோயிலில். ரொம்ப பிரதான கோயிலுன்றதுல அந்த யாழி கூட நிறைய ஒரு சம்பந்தங்குது. இன்னும் அதுக்கான ரொம்ப டீப்பான விஷயத்தை மீட்டெடுக்கிறதுக்கு நம்மளுக்கு இன்னும் வராமல் இருக்குது. நம்மளுக்கு நிறைய ஓலைச்சுவடிகள் அழிக்கப்பட்டு விட்டன. நிறைய ஓலைச்சுவடிகள் உலகத்திலேயே முதல் மொழி தமிழ் தான் சொல்லிட்டு உலகளாவிய விஞ்ஞானிகள் ஒத்துக்கொண்ட விஷயமா இருக்கும்போது, அப்போ உலகத்திலேயே முதல்ல அந்த மனித நாகரிகம் முதல் கொண்டு இந்த எழுத்துக்கள் ஓலைச்சுவடிகள் எழுதுகிற விஷயங்கள்லேருந்து இந்த எல்லா புராண கதைகள் வேதங்கள்ன்றதுன்னு எல்லாம் உங்களுக்கு அதில் தான் இருக்குது. ஆனால் அங்கிருந்து அந்த ஓலைச்சுவடிகளை அழிக்கப்பட்டு அங்கிருந்து அது போயிட்டு வேறு விதமாக நிறைய மதங்கள் மாறும்போது அது வேறு விதமாக மாற்றப்பட்டு இருக்குது. அந்த நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. சரி, நான் சொல்கிறது கொஞ்சம் டெப்த்தாக உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நான் ஒரு வீடியோ சொல்கிறேன், அதை போய் பாருங்கள். அது என்னதுன்னா, ஜின் என்றால் என்ன? ஜின் என்பது, ஜின்னுன்னா ஒரு பேய், அது இஸ்லாத்தில் யூஸ் பண்ணுறாங்களா சொல்கிறேன் இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜோதி பீடம் என்ற யூடியூப் சேனல் அது. அதில் வந்து இவர் முரளி மோகன் என்றவர் சொல்கிறாரு. அவர் ஜின் பற்றி மட்டும் சொல்லலை, அவர் வந்து ஒட்டு மொத்தமாக அதனுடைய புராண ஜின்னினுடைய ஹிஸ்ட்ரி மட்டும் அவர் சொல்லலை. அந்த ஹிஸ்ட்ரி அவர் சொல்கிறது புரிஞ்சிட்டாலே, நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நம்மக்கிட்ட நிறைய விஷயங்கள்லாம் இருந்தது புராண கதை. நான் சொல்கிறேன் அந்த யானை, ஒரு யாழி இருக்குது, அந்த யாழியினுடைய இது அந்த சிவன் கோயில் இருக்குதுன்னா உலகத்துலேயே முதல் சிவன் கோயில் இருக்குது. அது தமிழ்நாட்டில் இருக்கிற விஷயமா இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து தான் நிறைய விஷயம் போகுது. ஏன் நான் இந்த தமிழ்நாட்டிலேருந்து தான் நடந்தது, தமிழ்நாட்டிலேருந்து தான் போகுது, தமிழ் தான் முக்கியம் அப்படின்னு நான் பேச மாட்டேங்கிறேன்னா, நான் வேறு ஒரு மொழிக்காரராக இருந்து நான் பேசினா நல்லாயிருக்கும். இதுலேயும் இன்னும் அந்த முரளி மோகன் அவர்களுடைய ஒரு உண்மைத்தன்மை என்னன்னா, அவர் தமிழராகவே இருந்து அதுக்காண்டி பேசினார்னா, அவர் தன்னுடைய பெருசு, எங்கள் அப்பா பெருசு, எங்கள் அப்பா தான் நல்லவர், எங்கள் அம்மா தான் நல்லவங்க, நாங்கள் தான் அந்த உலகத்திலே பிரசித்தி பெற்றவங்கன்னு சொல்கிற கணக்கில் தான் வந்துடும். அது ஒரு மனநல இது கணக்கில் வந்துடும். அது உங்களுக்கு வேறு ஒரு மொழிக்காரரோ அல்லது வேறு ஒரு சம்மந்தப்பட்டவங்களோ சொல்லணும் அதை பற்றி, அப்போ தான் அதனுடைய உண்மைத்தன்மை புரியும். அந்த மாதிரி அவரும் முரளி மோகன்றவரும் அவர் கர்நாடகாவில் இருக்கிறாரு. கர்நாடகா கூட தான் அவர் அங்கே இருக்கிற மக்கள் கூட தான் அவருடைய நிறைய உறவினர்கள்லாம் இருக்கிற மாதிரி அப்படி தான் இருக்குதுன்னாலும், ஆரம்பத்தில் நான் வந்து தமிழ்லேருந்து வந்ததுன்றது அகஸ்தியர்ன்றதே தான் அவருக்கு மெயின் ஆகுது. அந்த அகஸ்தியர்ன்றது தமிழ்லேருந்து தான் எல்லாமே உங்கள் இது பாடல்கள்லேருந்து கடவுள் வழிபாடு முறையிலேருந்து எல்லா ஜோதிட விஷயத்துலேருந்து எல்லாமே அங்கே தான் ஆரம்பிக்குது. ஆனால் அதை வந்து அவர் இன்னொரு இதுவாக இருந்து சொல்கிறார், நான் எல்லா ஸ்டேட்டுக்கும் ஏற்ற மாதிரி தான் நான் என்னுடைய சேனல் பேர் என்னுடைய இது நான் வச்சுட்டுருக்கிறேன். நான் போயிட்டு தமிழை பற்றி தமிழ் தான் இது, அவங்க எழுதுன்னு தான் கரெக்டுன்னு சொல்லிவிட்டு நான் கர்நாடகாவில் போய் சொன்னாலோ, நான் ஆந்திராவில் போய் சொன்னாலோ, நான் வேற எங்கன்னா போய் சொன்னாலும் அது எடுபடாது. அதனால் நான் வைக்கிற பேரே வந்து எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி வைக்கணும், நான் தமிழ்னு போட முடியாது. ஆனால் அகஸ்தியர் தமிழ், நம்ம சித்தர்கள் அதுதான் மெயின்ன்றதுக்கு மெயினாக அவர் இந்த ஜின் எப்படி தோன்றுதுன்றதுக்கு அது எப்படி இஸ்லாத்துலேருந்து அங்கேருந்து வந்து ஒரிசாவுக்கு வந்தது, அங்கே என்ன அப்படியே கண்ணுக்கு தெரியாமல் எல்லாமே மறைஞ்சு போச்சுன்றது ஒரு ஆங்கிலேயர் அவர் நூலில் எழுதியிருக்கார். அப்படியே அவங்க படையெடுத்து வரும்போது ஒரு பெரிய கோட்டை, நிறைய குதிரைகள் எல்லாமே அப்படியே கண்ணுக்கு தெரியாமல் பஸ்பமாக போயிடுச்சு. அந்த ஒரு நிகழ்ச்சி நடந்த விஷயம் உண்மைன்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர் ஒரு புக்கில் எழுதியிருக்காரு அப்படின்றதெல்லாம் அவர் டீட்டெயிலாக சொல்கிறார் அதில். அப்போ அவர் சொல்கிறாரு, நம்மக்கிட்டேருந்து இந்த ஓலைச்சுவடிகள்லேருந்து நிறைய அழிக்கப்பட்டு இங்கேருந்து போன விஷயம் வேற ஒரு இடத்துக்கு போன பின்னாடி அதுக்கு ஒரு பேர் மாற்றி அவங்களுடைய மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு அவங்க அதை எப்படி புரிஞ்சுக்கினாங்களோ அப்படி வந்திருக்குது நிறைய விஷயங்கன்றத. இன்னும் டெப்த்து நீங்கள் அதை ஒரு வீடியோ பார்த்துட்டாலே நிறைய ஆன்மீக விஷயத்துக்கு உங்களுக்கு விளக்கம் கிடச்சிடும். அதுக்காக நீங்கள் அதை போய் பாருங்கன்னு சொல்கிறேன். இது நான் சொல்கிறது உத்தரகோசை மங்கனுடைய அந்த அபிஷேகத்தை பார்க்குறது, அந்த வீடியோவை ராமநவமி அன்னைக்கு பார்த்து அந்த 18 முறை அந்த மாதிரி வேண்டுங்கன்னு சொல்கிறது இது தனி, அந்த வீடியோவை பார்க்க சொல்கிறது அது வேறு விஷயம். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த கோயிலில் வந்து ரொம்ப முறைப்படியான பூஜை முறைகள் நடக்குது அந்த உத்தரகோசை மங்கை கோயிலில். உங்களால் முடிஞ்சால் வாழ்க்கையில் எப்பாவது ஒரு முறையாவது உங்களுக்கு கிட்ட இருக்கிறவங்க சீக்கிரம் போயிடலாம், ராமநவமி அன்றைக்கே போகலாம் கிட்ட இருக்கிறவங்க. இல்லை அது ராமநவமிக்கும் அதுக்கு தான் சம்மந்தன்றது இல்லை. நான் சொன்ன பாருங்கள், அந்த அறம்ன்றது அந்த சிவனோடு சம்மந்தப்பட்டது. ராமாயணமே அதிகமாக சிவனை பேஸ் பண்ணது, மகாபாரதமே அதிகமாக விஷ்ணுவை பேஸ் பண்ணது அப்படின்னு சொல்கிறது. அதனால் அந்த ராம நவமி அன்னைக்கு நீங்கள் அந்த உத்தரகோசமங்கை கோயில்ன்றதும் ஒன்று சொல்கிறேன். அந்த உத்தரகோசமங்கை கோயிலில் தான் இவங்க ராவணனோட மனைவி மண்டோதரி வந்து அந்த கோயிலே மண்டோதரி வந்து வணங்கி தான் அந்த அம்மா வந்து ராவணனை கல்யாணம் பண்ணிக்கினாங்க. அதாவது அந்த சிவன் வந்து அவங்க அரக்கர்களா அவங்க இதுவா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சிவனை வணங்கின ஒரு ஜோதிடம் தெரிஞ்ச ஒரு வீணை தெரிந்த இன்னும் நிறைய கலைகள் தெரிந்த ஒருவராக அந்த சிவனை வணங்கிய அந்த சிவனை வணங்குவதாலேயே எவ்வளோ பெரிய இதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு சில அருள் கிடைக்கும் அந்த சிவனை வணங்குதல் என்ற ஒரு விஷயன்றதும் இருக்குது. சிவனோடு சம்மந்தப்பட்ட விஷயன்றது இருக்குது. ஆனால் ராமரும் அதுக்கு வந்து அந்த இடத்துல ராமேஸ்வரம் என்ற இடத்துல தான் பூஜித்தார்ன்றது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் உலகத்திலேயே முதல் சிவன் கோயில்ன்றது அந்த உத்தரகோச மங்கை சிவன் கோயில் தான் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் வந்து அன்றைக்கி ஒரு டைமிங் கரெக்டாக எதுக்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் சும்மாவே ஒரு 4 நாள் கழித்து நீங்கள் அந்த உத்தரகோசை மங்கல் கோயிலை எல்லாரும் நீங்கள் இந்த மாதிரி சொல்லுங்கன்றதை விட அதை நான் ராமநவமி அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணனா கரெக்டாக இருக்கும். இப்போ கும்பாபிஷேகம் வேறு நடந்திருக்கு உங்களுக்கு. நான் இன்றைக்கி போய் பண்ணுங்கன்னு சொல்கிறத விட ராம நவமி அன்னைக்கு பண்ணுங்கன்னு சொல்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். அப்படி ஏன்னா அந்த ராமாயணமே வந்து அதிகமாக அந்த அறம் சார்ந்த ஒழுக்கம் சார்ந்த விஷயத்துக்கே ஃபோக்கஸ் பண்ணுது அதிகமாக. நல்லது கெட்டதெல்லாம் வேணாம், அதனால் நான் காட்டில் கஷ்டப்படுவேன், அடிப்படுவேன், கெட்ட பேர் வரும், சீதையை தூக்கின்னு போகிறது என்னென்னவோ நடக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம கெட்டியாக என் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு நான் வந்து அந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிறது, அந்த அறத்தை தழுவி நான் வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு இருப்பேன்றது சம்மந்தமாக. அது சிவனுடைய இதுவும் அப்படி தான். அதே மாதிரி அந்த சிவனை வணங்கினால் அசுரர்களாக இருந்தால் கூட இது நான் சொல்கிறது ராவணன்றது சொல்லலை, இந்த மற்றெல்லாம் சூரபத்மன் இவங்கெல்லாம் சொல்கிறேன் நான். அசுரர்களாகவே இருந்தால் கூட அவரை நோக்கி தவம் செய்தால் அவர் வாரி கொடுக்குறாரு சிவன் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதனால் அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாக அது இருக்குதுன்றதுனால நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் வாய்ப்பு கிடைச்சாலும், நீங்கள் இந்தியாவுக்கு வந்தாலும் சவுத் இந்தியாவுக்கு வந்தாலும் வேறு வெளிநாட்டிலேருந்து இப்படி வந்தாலும் எப்படியாவது அந்த உத்தரகோசமங்கை கோயிலுக்கு போயிட்டு உங்கள் பிரார்த்தனை உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் வந்துடுங்க. அந்த இடத்துல உங்கள் காலடி பட்டுட்டு போகிற மாதிரி பண்ணிவிடுங்க. ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு கர்மா உங்களுக்கு இருக்குதுன்னா அது நிச்சயமாக போகுன்றதுக்கு அந்த கோயிலுக்கும் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு சொன்ன உடனே போயிட முடியாது உங்களால். ஆனால் வீடியோக்கள் மூலமாக மிகுந்த பயன் இருக்குதுன்ற விஷயத்துக்காகவும் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் சொல்கிறேங்க, இதை வந்து ஒரு காமெடியாக பார்த்துறாதீங்க. அதனால தான் தம்ப்நெயிலில் அந்த வடிவேலுடைய ஜோக்கு இது என்னடா புது பொருளியாக இருக்குன்னு நான் போட்டிருக்கேன். அது அப்படி கிடையாது. வீடியோ மூலமாக கூட நீங்கள் கடவுளை இருக்கிற இடத்துலேருந்து வணங்க முடியும். நிறைய கும்பாபிஷேக வீடியோலாம் போடுறாங்க பாருங்கள். பிரதோஷம்னா கரெக்டாக திருவண்ணாமலை அந்த பெரிய சிவனுக்கு பெரிய நந்திக்கு அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் லைவில் போடுவாங்க. அதெல்லாம் அந்த சமயம் போக முடியல, நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா அப்படியே பார்க்கலாம். அதை பார்த்துட்டு அப்படியே வேண்டலாம். திருவண்ணாமலைக்கு நீங்கள் போயிட்டு வந்த மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு நிறைய ஆன்மீக விஷயத்தில் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த நவகண்ட யோகம்ன்ற மாதிரியே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம பயணிச்சுட்டு வர முடியும் சித்திரங்களாலன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த விஷயம் ஒன்றும் கிடையாது. இப்படி நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு அந்த இடத்துக்கே போயிட்டு வர்ற மாதிரி ஒரு சக்தி இந்த காலத்தில் வீடியோ மூலமாக பார்க்குற மாதிரி ஒன்று வந்திருக்குது. ஒரு சித்த சக்தியில் ஒரு சக்தி மாதிரி தான் நீங்கள் அந்த சமயத்தில் பார்க்கணும். அது வீடியோ, அது டெக்னாலஜி, அது ஒரு வேறு விஷயம்னு அப்படி நீங்கள் பார்க்கக்கூடாது. நம்மளே அந்த திருவண்ணாமலைக்கு போயிட்டு அந்த அபிஷேகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு நினச்சி அந்த சமயத்தில் அது இதுக்கே ரொம்ப சக்தி இருக்குதுன்னு நினச்சி கும்பிட்டிங்கன்னா நிறைய இருக்கும். அதுக்கு ரிலேட்டடாக உடனே வேறு ஒரு விஷயம் உங்கள் கண்ணில் காட்டும். டிஜிட்டலாகவே நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம் சம்மந்தமாகவே டிஜிட்டலாகவே உடனே நீங்கள் அதை வணங்கிட்டு இருக்கும் வீடியோவில் பார்த்து வணங்கிட்டு இருக்கும்போதே டிஜிட்டலாகவே உங்களுக்கு ஒரு விஷயத்த நீங்கள் எதிர்பார்த்துட்டுருக்கிற விஷயத்த உங்கள் வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தை காட்டும். அதுதான் சாட்சின்ற. இப்போ இது நான் சொல்கிற மாதிரி இந்த உத்தரகோசமங்கை இது சொல்லிவிட்டு 18 முறை சொல்லி பாருங்கள். நிச்சயமாக ராமர் சம்மந்தமான பேர்லேயோ நடராஜன் என்று, ஏன்னா அது வந்து நடராஜர் மரகத பச்சை நடராஜர் சிலை தான் அது மங்களநாதர். மரகத என்ற விஷயத்தையோ மரகதம் என்ற பேரோ பச்சை நிறமோ அல்லது நடராஜன் என்ற பெயரோ அல்லது இது மங்களநாதர் மங்களநாயகி அப்படின்னு பேர் இருக்கிறதுனால மங்கள என்ற பேர், மங்களா என்ற பேர், அந்த மாதிரி பெயர்கள் மூலமாகவே உங்களுடைய கனெக்ட் ஆகிற மாதிரி வரும். அதே சமயத்தில் அந்த பெயர்கள் மூலமாகவே ஒரு நல்லது நியூஸோ நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் அல்லது அதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி வரும். இத்தனை கனெக்ஷன் ஆகிருக்கும். ராமன்றதோ அல்லது இந்த நான் சொன்ன சித்தர்கள் எல்லாம் கூட நீங்கள் அன்றைக்கி வணங்குறதுனால வணங்கினீங்கன்னா அந்த பெயர்கள் சம்மந்தமாகவும் வரும் உங்களுக்கு. இதில் நான் அதை வேங்கட சுபானந்த சுவாமியை சொல்லியிருக்கிறதுனால அதில் ஆனந்தன் கனெக்ட் ஆகிறதுனால அந்த ஆனந்த HDFC bank அதுவும் கனெக்ட் ஆகும். அந்த சிவபிரபாகர சித்தரை நான் சேர்த்துக்க சொன்னேன். ஏன்னா அவருக்கும் ஸ்ரீலங்காவுடைய ஏதோ ஒரு இதுக்கும் சம்மந்தங்குதுன்னு சொன்னதுனால பிரபா பிரபுன்றது அந்த சித்தரை வணங்கினீங்களா. பாம்பு பாம்பன் அந்த மாதிரி பாம்பு ரிலேட்டடான விஷயங்கள், ராகு கேது மாதிரி அதுக்கு ரிலேட்டடான விஷயங்கள் ஒருவேளை நான் சொன்ன மாதிரியே நீங்கள் பாம்பன் சுவாமிகளையும் சேர்த்து வணங்கினீங்கன்னா அது நடக்கும். நான் சொன்னது ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி, சிவபிரபாகர சித்தர், அதுக்கப்புறம் இவர் புனர்பூசம் நட்சத்திரம் கனகம்பட்டி ஐயான்றதுனால அவர், இந்த பாம்பன் சுவாமிகள், அவர் பாம்பன் பாலமே அங்கே தான் இருக்குது. பாம்பன் சுவாமிகள் அது பேர் வந்ததுக்கு காரணமே அந்த ராமேஸ்வரத்தில் இருக்குது தான். மோடிஜி வேறு அன்றைக்கி அதை திறக்க போகிறாரு அப்படின்றதுனால அந்த பாம்பன் சுவாமிகளையும் சேர்த்துக்க சொல்கிறேன். அப்போ அந்த பேர்கள் மூலமாகலாம் கூட உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதாவோ இல்லை அந்த பேர்களை நீங்கள் பார்க்குற மாதிரியோ அப்படி வரும். அதே மாதிரி இந்த மங்களநாதர் மங்களநாயகின்னு வரும்போது தான் அந்த நடராஜர் சிலை, ஏன்னா நடராஜர் சிலை மரகத நீங்கள் தான் அது அந்த பச்சை மரகத இது தான் மங்களநாதர், அதனால் அது வரும். அதே மாதிரி மங்களாம்பிகை, மங்களநாதர், மங்களநாயகி, உத்தரகோச மங்கை கோயிலில் இருக்கின்ற மங்களநாதர் மங்களநாயகியே போற்றி. அதுதான் நீங்கள் 18 முறை சொல்ல வேண்டியது. சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதலை ஒரு 5 முறை சொல்லுங்கள். ஆனால் இந்த பேருங்களெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். நான் சொன்ன விஷயத்தில் அந்த நடராஜர் சிலையாக இருக்கட்டும், அந்த இதுவாக இருக்கட்டும், பச்சை மரகத கல்லாக இருக்கட்டும், அந்த மங்களநாதர் மங்களநாயகி விஷயமா இருக்கட்டும், அந்த உத்தரகோச மங்கை என்ற பேர், இல்லைன்னா மங்கான்ற பேர், மங்கை என்ற பேர், இது எல்லாமே நீங்கள் எப்படியெல்லாம் உங்கள் கூட கனெக்ட் ஆச்சுன்னு கண்டுபிடிக்கிறது மூலமாக மட்டும்தான். கண்டுபிடிக்கிறதில்ல, அது மூலமாகவே ஒரு நல்ல நியூஸே வரலாம், இல்லை அது அவர்கள் மூலமாக நல்லதே கூட நடக்கலாம். அது நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டா தான் நான் சொல்கிறது வீடியோ மூலமாகவே உங்களுக்கு அருள் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குதுன்றது உங்களுக்கு அதுக்கு டெஸ்ட்டு ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு ஒரு ப்ரூஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.